புதுச்சேரி மாநில கலை இலக்கிய பெருமன்றம் மீண்டும் ஒரு முறை பொங்கலோ பொங்கல். அஹ், இன்றைய இந்த சிறப்பான நாளில் இங்கு இருக்கக்கூடிய, எப்படி சொல்கிறது, இது ஒரு உலகத்தின் மிகப்பெரிய லைப்ரரின்னு சொல்லலாம். இன்னும் போட்டால் உயிருள்ள லைப்ரரி, உயிருள்ள நூலகம். எண்பது வயதுக்கு மேலே இருந்த அனுபவங்கள் ஒவ்வொரு மாணவர்களும் இவங்ககிட்ட வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். புத்தகங்கள் எழுதி மாணவர்கிட்ட வரும்போது காலதாமதமாகும். ஆனால் ஒவ்வொரு மு முதியோர் இல்லத்திலும் இருக்கக்கூடிய முதியோர்களிடம் வந்து அறிவு பெட்டகமாக இருக்கிறது. ஸோ மாணவர்கள் உங்களிடம் வந்து கற்றுக்கொள்வது நிறைய இருக்குது. அப்போதுதான் இந்த சமூக மாற்றம் ஏற்படும். இதுதான் உண்மை. எப்போதுமே மனிதர்களை விட்டுவிட்டு தனியாக புத்தகங்கள் மட்டும் படித்தால் பத்தாது, புத்தகங்களும் படிக்கணும். அதை விட விரைவாக முதியோர்களை, அந்த ஊரில் இருக்கக்கூடிய முதியோர்களை நாம் ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து சந்தித்து பேசினாலே போதும், நிறைய கருத்துக்கள் கொட்டும். அதை நாம் முதலில் மாணவர்களிடத்தில் சொல்ல வேண்டும். ஸோ அந்த வகையில் இந்த உயிருள்ள நூலகத்திற்கு அஹ், மேலும் பொங்கலோ பொங்கல் என்று சொல்லிக்கொண்டு, ஏன்னா இங்கே நிறைய வேறு ஒரு வேலைகள் இருக்கிறது, அதனால தான் அஹ், மீண்டும்.